வணக்கம் மக்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கிங் டிவி. ஹிட்லர் நம்ம எல்லாருக்கும் தெரியலைங்களா? ஹிட்லரே வந்து அவ்வளோ மோசமான அரக்க குணம் கொண்ட ஹிட்லரே வந்து cinema பார்த்து அழுதுருக்காராமா. அந்த மாதிரி நீங்கள் cinema பார்த்து அழுதுருக்கீங்களா? அதை தான் மக்கள்கிட்ட இன்றைக்கி கேட்க போகிறோம். அது நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் வாங்க. நீங்கள் cinema பார்த்து எப்பயாவது அழுதுருக்கீங்களா?
ஆ, பழைய படங்களில் பார்த்து பண்ணியிருக்கேன்.
அது என்ன என்ன படம் அப்படின்னு ஏதாவது ஞாபகம் இருக்கா?
அழுதுருக்கேன்.
பார்த்திபன் படத்துக்கு அழுதுருக்கீங்க. என்ன படம் சொன்னீங்க?
க அது சாந்தி.
சாந்தி.
தேவி பாடேசன் கேட்கலாம், தேவின்னு கேட்கலாம், தேவி கலான்னு கேட்கலாம், தேவி பாலான்னு கேட்கலாம். இத்தனை பேர் இருக்கும்போது எதுக்கு சாந்தி சாந்தி சாந்தின்னு கேட்டேனே?
சொல்லுங்கள், நீங்கள் cinema பார்த்து எப்பயாவது அழுதுருக்கீங்களா?
கண்டிப்பாக ப்ரோ, நான் இப்போ ரீசெண்டாக விக்ரம் மூவி பார்த்து அழுதுருக்கேன்.
நல்லது செய்யறது கூட இந்த காலத்துல முகமூடி போட்டு செய்ய வேண்டியதா இருக்குது சார்.
கேஜிஎஃப்ல அம்மா சீன்லாம் சொல்லவே தேவையில்லை. அது தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்.
கண்ணில் கப கப கபன்னு தண்ணி வந்து
உங்க அம்மாவை காப்பாத்த இந்த காசு பத்தாதுப்பா.
என்னைக்காவது cinema பார்த்து என்னைக்காவது அழுதுருக்கீங்களா?
ஆ, நிறைய படங்க பார்த்து அழுது.
நிறைய ஏதாவது ஒரு சீன் ஞாபகம் இருக்கா? இந்த cinema பார்த்து என்னால் என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி.
அந்த மாதிரி நிறைய படம் இருக்குங்க. இணைந்த கைகள் படம்.
ஏதாவது ஒரு இணைந்த கைகள் சூப்பர் சூப்பரான படம்.
அந்த படம் இல்லைங்க.
ராம்கியும் பார்த்து அழுகாதவங்க யாரு சொல்லுங்க?
நான் ஏதோ பெருசா சாதனை பண்ணிட்டு தான் என்ன பாராட்டினாங்க. இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, இவர் எங்க அண்ணன்.
நிறைய படம் பார்த்து அழுதுருக்கிறேன், இல்லைன்னு சொல்ல.
எந்த படம் பார்த்து வந்து கண்ட் கண்ட்ரோலே பண்ண முடியாத அளவுக்கு இந்த cinema படம், இந்த படம் பார்த்து தான் பயங்கரமாக அழுதுன்னா என்ன படம்?
அதான் மூன்றாம் பிறையில் கமலஹாசன் அந்த ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அந்த சீனு பார்த்து நானே கண் கலங்கிட்டேன்.
சூப்பராக செமையாக நடிச்சிருப்பார் இல்லைங்களா?
நடிச்சிருப்பா. அவர் பைத்தியமாக இருந்து எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணி அவர் தெளிவாகி இவர் பைத்தியமாக சீனு அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாம் யதார்த்தமாக நடித்து கம்பத்திலேருந்து விழுவார். நான் கமலஹாசன் ரசிகர்.
ஓகே, நீங்கள் என்னைக்காவது cinema பார்த்து என்னைக்காவது அழுதுருக்கீங்களா?
நான் எல்லாம் நான் அழுதுருக்கிறேங்க. பெரிய
ஏதாவது ஞாபகம் இருக்குங்களா எந்த cinema பார்த்து பயங்கரமாக அழுதீங்க அப்படின்னு?
அழுதுங்கிறது அஜித் படம், விஸ்வாசம் விஸ்வாசம் அதை வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்கிறதுனால.
விஸ்வாசமா? உங்களுக்கு பெண் குழந்தை இருக்கா?
ஆ, இருக்கு.
ஆ, ஆமாம், பெண் குழந்தை இருக்கிறவங்க யார் பார்த்தாலும் கதற விட்டுருவாப்புல.
கண்டிப்பாக அது கதற அவங்கள அறியாமையே அழகாச்சு வந்துடும். அந்த மாதிரி சீன் நல்ல சூப்பர்
சூப்பராக பண்ணியிருப்பார்.
அழுதுருக்கேன். எந்த மாதிரி அழுதுருக்கேன்னு கேட்குறேன்.
எந்த மாதிரிலாம் நீங்கள் அழுதுருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? இதுதான் புதுமையா.
அப்படி இல்லை, படம் பார்த்து சீனோட பார்த்து ஓகே இந்த சீனுக்காக அழுதுது ஒன்று இருக்குது, இந்த படம் ஏன்டா பார்த்தோன்னு அழுதுது ஒன்று இருக்கு.
அந்த மாதிரிலாம் சரி, நீங்கள் ரெண்டுக்குமே ஏதாவது படம் வச்சிருப்பீங்களா?
எந்த இதை கேட்குறீங்க?
அது ரெண்டுக்குமே
ஏன்டா இந்த படத்துக்கு போனோன்னு அழுதுன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா பீஸ்ட் படம்.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அது ஏன்னா என் மாப்பிள்ளை வந்து, நானும் விஜய் ஃபேன் தான், பிடிக்கும் தான், பட் இல்லைன்னு சொல்லலை. நான் வந்து ஜென்ரலாக வந்து இந்த படத்துக்கு விஜய் பிடிக்காதுன்னு நான் சொல்ல வரல. படத்துக்கு போயிட்டு இந்த படத்துக்காக இவ்வளோ செலவு பண்ணி போனோம் அப்படின்ற அளவுக்கு அந்த படம் வந்துருச்சு.
ரொம்ப நோகடிச்சிட்டாங்கிறீங்களா?
கடைசியில் ஐயோ என் காசு போச்சேன்னு அழுதுட்டு வந்தது தான் மிச்சம்.
சரி, ஓகே. சீரியஸாக வேறு ஏதாவது சீனை பார்த்து அழுதுன்னா?
சீனை பார்த்து அழுதுன்னா ரீசெண்டாக டான் தான் சொல்லணும்.
டான், அப்பா அப்பா நினைச்சேன்.
ஏன்னா எங்கள் அப்பா வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்கூல் டேஸ்லலாம் வந்து படிக்கிறப்ப ரொம்ப கஷ்டப்பட்டார்.
ஓ ஓகே.
அந்த படத்தில் காமிக்கிற அந்த கடைசி சீன் சேம் அதே எங்கள் அப்பாவுக்கும் அந்த கால் வந்து அந்த பாதம்லாம் வெடிச்சிருக்கும்.
சூப்பர்.
அதையும் நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். பட் பார்க்குறப்போ வந்து எனக்கு அந்த சீன் ரொம்ப டச்சிங்காக இருந்தது. இன்னும் எங்கள் அப்பா ஃபார்மர் தான், விவசாயம் தான் பண்ணுறாங்க, நிறைய பண்ணுறாங்க. பட் அவங்கள அந்த சீனில் பார்க்குறப்ப உண்மையிலேயே எங்கள் அப்பா பட்ட கஷ்டம் எனக்கு கண்ணில் தெரிஞ்சது. ஃபீல் நான் தேட்டர்லேயே அழுதுட்டேன். அந்த பக்கத்தில் நான் இந்த ஆக்சுவலாக அந்த படத்தை வந்து தனியாக போய் பார்த்தேன்.
பக்கத்தில் யார் இருந்தாலும் போங்க.
எப்பயுமே பசங்க கூட போவேன். நான் அந்த படத்தை என்னன்னு தெரியல, நான் ரொம்ப தனியாக போய் பார்த்தனால அந்த ஒரு என்ஜாய்மெண்ட், படத்துல இருந்த ஒரு என்ஜாய்மெண்ட்டும் தனியாக என்ஜாய் பண்ணேன்.
ரொம்ப ரொம்ப குமுறி
ஃபீலிங்கும் யார்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாமல் எனக்குள்ளேயே அது இருந்திருந்தாலும் அந்த ஃபீலிங் கிடச்சிருக்காது. பட் தனியாகவே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன்.
வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
மாயாதேவி.
மாயாதேவி, சூப்பரான பேராக இருக்குது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு
பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, சூப்பர். எத்தனை வருஷமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு?
டுவெண்ட்டி டூ இயர்ஸாக பண்ணி.
டுவெண்ட்டி டூ இயர்ஸா, ஓகே. உங்களை மாதிரியே புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிற பெண்மணிகளுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இதெல்லாம் வேறு இருக்குது அதில்.
சும்மா சொல்லுங்கள், அதாவது உங்களோட அட்வைஸ். இருபத்தி ரெண்டு வருஷம் பண்ணிட்டு இருக்கேங்கிறீங்களா? Twenty years.
கண்டிப்பாக லேடிஸ் வந்து ஒரு வேலை நமக்குன்னு பர்சனலாக பண்ணிட்டுன்னா நல்லது.
சூப்பர். ஆமாம், எல்லாம் வந்து நமக்குன்னு ஒரு வேலையை வச்சுக்கோங்க. எல்லா லேடிஸ்க்கும் அது ரொம்ப பாதுகாப்பானது அப்படிங்கிறாங்க. சொல்லுங்கள், நீங்கள் என்னைக்காவது cinema பார்த்து எப்பயாவது அழுதுருக்கீங்களா?
cinema பார்க்கறது இல்லை.
சினிமாவே பார்க்கறது இல்லையா? தப்பான இடத்துல வந்து அந்த கேள்வியை கேட்டேன்.
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
முஸ்தபாங்க.
முஸ்தபா, எத்தனை வருஷமாக அந்த பெட்டி கடை வச்சுருக்கீங்க?
பெட்டி கடை இருபது வருஷமாக வச்சுருக்கேன்.
இருபது வருஷமாக வச்சுட்டு இருக்கீங்களா? சூப்பர்ண்ணா. எப்படி போகுது வேலையெல்லாம்?
பரவாயில்ல, நல்லா போகுது.
நல்லா போகுதுங்களா? சரி சொல்லுங்கள், எப்பயாவது cinema பார்த்து எப்பயாவது அழுதுருக்கீங்களா?
அழுதுருக்கேன்.
என்ன படம் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
அந்த கடைக்குட்டி சிங்கம் படத்தில் லாஸ்ட் சீன் அழுதுருக்கேன்.
அந்த கிளைமேக்ஸ் எக்ஸ்பிளைன்
கிளைமேக்ஸ் அழுதுருக்கேன். என்ன அறியாமல் அழுதுட்டேன் நான். என்ன அறியாமல் அழுதுட்டேன் நான்.
உங்களையே அறியாமல் அழுக வந்துருச்சா? உங்களுக்கும் அந்த மாதிரி நிறையா சொந்தக்காரங்க
இருக்க இருக்காங்க.
அடிக்கிறதுனால அடிக்க, எங்கள் அக்காவுக்கு எது செஞ்சாலும் நான் தாங்கிக்கிறேன். தயவு செஞ்சு பேசாம மட்டும் இருக்கா, என்னால் தாங்கிக்க முடியாது.
ரெடியா? மேடம் வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சாந்தி.
சாந்தி, அதனால சாந்தமாக உட்காந்துருக்கீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்படியெல்லாம் இல்லை, பேர் பேர் மட்டும்தான் சாந்தி.
மட்டும் நான் இல்லை. ஆமாம், பேர் மட்டும் சாந்தி. ஆனால் நம்ம டெரர் தான்.
டெரரா? அப்போ நம்ம கொஞ்சம் சேஃப்டியாகவே இந்த இதை முடிச்சிருவோம்.
கொன்னுடுவேன்.
சரி சொல்லுங்கள், நீங்கள் எப்பயாவது cinema பார்த்து அழுதுருக்கீங்களா?
ஓ, அழுதுருக்கேனே.
எந்த அதெல்லாம் ஞாபகம் இருக்குங்களா? எந்த சீன்னு, எந்த படம் பார்த்து?
பிச்சைக்காரன் படத்தில் அவங்க அம்மா சீன், அது எனக்கு
செம்மையான சீன் இல்லை? ஆமாம், எவ்வளவு டெரராக இருந்தாலும் அந்த சீன் பார்க்கும்போது உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல.
இப்போ கூட எனக்கு அழுக தான் வரும்.
இப்போ கூட நினச்சா அழுக வந்துருமா? இல்லைங்க, டெரர்னு சொல்கிறீங்க, இப்படி அழுகுறீங்க. சரி ஓகே. ஆ, கல்லுக்குள் ஈரம். ஆமாம் ஆமாம், அதுவும் வாஸ்தவம் தான். cinema பார்த்து எப்பயாவது அழுதுருக்கீங்களா?
அழுதுருக்கேனே.
எந்த cinema ஞாபகம் இருக்கா?
விஸ்வாசம்.
ஆ, விஸ்வாசம் பார்த்தா தலை நிற்கிறது.
ஆமாம்.
சாமின்னு சொல்லும்போது இங்கே கண்ணில் தண்ணி பீறிக்கிட்டு வந்திருக்கும்.
அப்பா
என் சாமி.
ஸ்கூலில் சின்ன வயசில் விளையாடும்போது ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு ப்ரைஸ் கொடுக்குறப்ப நிற்பாங்களே, அந்த மாதிரியே தெரியும். அந்த மாதிரி ஒரு டீம் கூட தான் இப்போ பேச போகிறோம். ஓகே, வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சோனா.
சோனா. உங்கள் பேர்?
சுசீலாங்க.
சுசீலா. உங்கள் பேர்?
தங்கேஸ்வரன்.
தங்கேஸ்வரன். சரி, எப்பயாவது cinema பார்த்து அழுது அனுபவம் இருக்கா?
இருக்கு சார்.
எப்போ, எந்த பாட்டுக்கு? எந்த
தனுஷ் பாட்டுக்கு, அம்மா அம்மா பாட்டு.
அதை பார்க்கும்போது உங்களுக்கே இப்போயே அழுகாச்சு.
எனக்கு இப்போ அழுகாச்சு வருது.
நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்த மூச்சு உனக்குள்ளும் உண்டு.
நோ, எமோஷன் ஆகக்கூடாது. இந்த மாதிரி நேரங்களில் நம்ம எமோஷன் ஆகக்கூடாது. நீங்கள் எதுக்காவது அழுதுருக்கீங்களா? ஆ ஆ நான் என்ன பேசுறேன்னு புரியுதா? அமாரா, நீங்கள் தமிழ் தெரியுமா உங்களுக்கு? ஆ சரி, நான் ஏதோ வேறு ஏதாவது நினச்சிட்டேன், தமிழ் தெரியாதோன்னு நினச்சிட்டேன். ஆ, நீங்கள் ஏதாவது cinema பார்த்து அழுதுருக்கீங்களா?
ஜெய் பீம் படத்தை பார்த்து கம்பால.
சூப்பர் தலைவா. ஜெய் பீம் படம் பார்த்து யாருக்கு அழுக வராமல் இருக்கும்?
மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு.
ஒரு சில்லுன்னு ஒரு காதல் அந்த படம் வந்து.
எந்த சீன் பார்த்து அழுதீங்க?
அந்த சூர்யா வந்து லவ் பண்ணிட்டு மேரேஜ் பண்ணிட்டு அவ விட்டுட்டு போயிட்டாங்க. அதனால ஜோதிகா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவாங்க.
ஆமாம், அவங்க உட்காந்து தனியாக ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த சீன் பார்த்து அழுதுருக்கீங்களா? எப்பயாவது cinema பார்த்து அழுத அனுபவம் இருக்கா?
அது நிறையா இருக்கு ப்ரோ. அதையும் கேட்குறீங்க.
கடைசியாக ஏதாவது ஒரு சீன் பார்த்து என்னால் தாங்க முடியலன்னு.
ப்ரோ, கேஜிஎஃப் படத்தில் ஸ்ரீநிதி சொல்லிட்டு ஹெட் ஷாட் அடிச்சிட்டான் ப்ரோ. அதுக்கப்புறம் ராக்கி பாய் தனியாக ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அதை நினச்சா தான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ராக்கி பாய் தனியாக ஃபீல் பண்ணாருன்னு அழுதீங்களா? ஸ்ரீநிதி செட்டி செத்து போயிட்டாங்கன்னு அழுதீங்களா?
அடுத்த பார்ட்டில் அவ இல்லாமல் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்?
அம்மா வர போகிறாங்க.
ஆ மேம் வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் சசிகலா தேவி.
சசிகலா தேவி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேம்?
நான் இப்போ வந்து மிட் பிரெயின் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் குழந்தைங்களுக்கு.
Super super. குழந்தைங்கள்லாம் எப்படி சுட்டித்தனம் பண்ணுற குழந்தைங்களெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒரு டிப்ஸ் கொடுங்க.
சுட்டித்தனம் பண்ணுற குழந்தைகளை சமாளிக்கிறது ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் கிடையாது. நம்ம குழந்தைகளோட குழந்தையாக மாறணும்.
சூப்பர்.
அப்போ தான் அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். மெயினாக வந்து குழந்தைக்கு நம்ம டைம் கொடுக்கணும், அவங்கள நெக்லெக்ட் பண்ணக்கூடாது.
சூப்பர் மேம், சூப்பராக சொன்னாங்க. குழந்தைகளோட குழந்தைகளாக மாறுறது தான் குழந்தைகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரே வழி. ஓகே மேம், நீங்கள் எப்பயாவது cinema பார்த்து அழுத அனுபவம் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக.
எந்த cinema பார்த்து?
பழைய cinema அப்படின்னு பார்த்தாக்கா சிவாஜி கணேசன் ஐயா பாசமலர் பார்த்து நான்.
பாசமலர். உங்களுக்கு அண்ணா இருக்காரா? அண்ணன் தம்பி அந்த மாதிரி
இருக்காங்க? இருக்காங்க. அப்புறம் வந்து என்னை அழ வச்சது அப்படின்னு பார்த்தாக்கா கமலையா தான், கமல் சார் தான். அவரோட படங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் படங்கள் எல்லாமே நான் எஸ்பெஷலி இப்போ இந்த மகாநதியில் ஒரு தந்தையோட கேரக்டர் அவர் அழுதது எனக்கு பிடிச்சிருக்கு.
ஒரு நாளைக்கு எத்தனை கஸ்டமர், நானே மெஷினா?
அப்புறம் எஃப்ஐஆர் இந்த ரீசெண்டாக தியேட்டரில் பார்த்து எழுதிருக்கேன்.
Super super. எஃப்ஐஆர்ல எந்த சீனுக்கு பார்த்து எழுதுவீங்க?
எஃப்ஐஆரில் அவங்க அம்மா சாகர சீனு
ரொம்ப சென்டிமெண்டலாக இருக்கும்.
கருவறை தாண்டி இருளிலே மீண்டும் இருப்பது
கேள்வி என்னன்னா, நீங்கள் எப்பயாவது cinema பார்த்து அழுதுருக்கீங்களா?
ஓ, ஒரு சில அன்பு சகோதரர்கள்னு ஒரு படம், பழைய படம், புது படமும் இருக்குது. அதே நேம்.
புது படத்தில் என்ன படம்?
அதான் முத்துக்கு முத்தாக அந்த பாடல் இருக்கு.
ஆ, முத்துக்கு முத்தாகலாம் பார்த்து அழுகாதவங்க யார்?
ரீசெண்டாக டான் பார்த்து அழுதுருக்கேன்.
யார் உங்கள் டேடி நினச்சி அழுதீங்களா?
ஆமாம். தென் அதுக்கப்புறம் அந்த கிளைமேக்ஸ் கொஞ்சம் பிடிச்சிருந்தது.
கொஞ்சம் தான் பிடிச்சிருந்துச்சா?
இல்லை, ரொம்ப பிடிச்சிருந்தது, அவ்வளோதான்.
ரொம்ப ரொம்ப அழுதுட்டீங்களா என்ன?
ரொம்ப அந்த எமோஷனல் ஆகிட்டேன்.
ஏய், குழந்தைடி அவன். நீ சரியான சாடிஸ்டியா?
அஸ்ட்ராலஜர்.
அஸ்ட்ராலஜர், ஜோதிடங்களா? சூப்பர். ஏங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது நல்லா இருக்குமா இந்த மக்களுக்கு?
ஆ, கண்டிப்பாக எல்லா வருஷமும் எல்லா நாளும் நல்ல நாள் தான்.
அது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று பயங்கரமாக வச்சு செஞ்சது. அதனால் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த செ செஞ்ச செய்கைகளெல்லாம் சரியாகுமா அப்படின்னு கேட்குறேன்.
சி, அதுலேயும் பொழைச்சவங்க பொழ நல்லபடியாக தான் இருந்தவங்க இருந்தாங்க. நம்ம பாசிட்டிவிட்டி தான் அது காரணம்.
சூப்பருங்க, அழகாக சொன்னாங்க. நீங்கள் எப்பயாவது cinema பார்த்து அழுத அனுபவம் உங்களுக்கு ஏதாவது இருக்கா?
ஆ, கண்டிப்பாக. பட் இந்த படம் வந்து நான் தேட்டரில் பார்க்கல. வட்டத்திற்குள் சதுரம் சொல்லிட்டு.
வட்டத்துக்குள் சதுரம்,
அது ஒரு பழைய படம். லதா அப்புறம் சுமித்ரா நடித்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பான படம். அதில் அதை பார்த்து அழுகாதவங்க யாருமே கிடையாது.